கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆகிலும் அவர்கள் எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள் என்று. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள், தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆபிரகாம் ஈசாக்கு என்பவருடைய சந்ததி இன்றைக்கு கானான் தேசத்திற்கு வந்து அந்த கானான் தேசத்தில் இவர்கள் கோசேன் என்கிற ஒரு நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எகிப்து தேசம் முழுவதிலும் வாதைகள் தொடங்க ஆரம்பித்தது. ஆனால் கோசேன் நாட்டை கர்த்தர் மகிமைப்படுத்தியிருந்தார். கோசேன் நாட்டுக்குள்ள எந்த விதமான சேதமும் இல்லை. ஆனால் நல்லா கவனிக்கணுங்க, இவர்களை ஒடுக்குவதிலே இவர்களை ஒடுக்குவதிலே எகிப்தியர்கள் மிகவும் கவனம் செலுத்தினார்கள். மிகவும் கவனம் செலுத்தினாங்க. அப்பந்தான் ஒரு முடிவு வருது பாருங்களேன். எப்படி அப்படின்னா, ஒரு யுத்தம் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை மேற்கொள்ளாதபடிக்கு பிறக்கிற ஆண் குழந்தையெல்லாம் கொன்று போட வேண்டும் என்று ஒரு சட்டம் அங்கே உருவாக்கப்படுது. ஒரு சட்டம் பார்வோனால உண்டாக்கப்படுது. பிறக்கிற எல்லா ஆண் குழந்தையும் என்ன செய்றாங்க? கொல்றாங்க. ஜனங்கள் கதறாங்க, புலம்புறாங்க. இருந்தாலும் எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பெருக ஆரம்பித்தார்கள். சிலருக்கு மற்றவருடைய வளர்ச்சியில பொறாம இருக்கும், பொறாம இருக்கும் மற்றவருடைய வளர்ச்சியில. அடுத்தவங்க வளர்றது உங்களுக்கு பிடிக்காது, அது ஒரு எரிச்சல், அது ஒரு அசுத்தாவி. ஒருவன் வளர்றது, ஒருவன் பெருகுவது, ஒருவன் கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்க்கையில முன்னுக்கு வருவதெல்லாம் கர்த்தரால் வரக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் தானே. ஆனா எகிப்தியருக்கு அது விருப்பம் இல்லை. நம்ம எவ்வளவு ஒடுக்குறோம், அவங்க பெருகிறாங்களே. இதனால தான் இன்னைக்கு உங்க பக்கத்து வீடுகளில் நீங்க வளர்றது அடுத்தவங்களுக்கு என்ன செய்யாது, பிடிக்காதுங்க. யார் வீட்லையும் உட்கார்ந்து உங்க இருதயத்தை திறந்து பேசாதீங்க. தயவு செய்து தயவு செய்து சொல்றேன் கேளுங்க. யாரும் உங்ககிட்ட பேசுனா உங்க குடும்ப காரியத்தை பேசாதீங்க. அது வேண்டவே வேண்டாம். உங்க சொந்த சாப்பாட்டை சாப்பிடுங்க, கடினமா உழைங்க, கர்த்தருக்கு பயப்படுங்க. மனுஷன்கிட்ட மனம் மனம் விட்டு பேசாதீங்க. உங்க குடும்ப காரியங்கள் ஒன்றும் வெளியே வராது இருப்பதாக. மிக முக்கியமான விஷயம். ஆனால் தான் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார்.
தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது தடுப்பது எது? தடுப்பவன் யார்? அவர்கள் வளர்ந்து பெருக ஆரம்பித்தார்கள். ஆனா எகிப்தியருக்கு அது பெரிய மன உளைச்சலா இருந்து மன மன வருத்தமா இருந்துச்சு. எப்படியாயிலும் இந்த பெருக்கத்தை அழித்து விட வேண்டும் என்று எரிச்சலோடு வேலை செய்தாங்க. ஆனா தேவன் அப்படி அல்ல, அவர்களை பலுகவும் பெருகவும் செய்தார். ஆண் பிள்ளையை கொன்று போடுங்கன்னு சொன்னார், வந்தாலும் பலுக பெருக ஆரம்பித்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க உழைக்கிற உழைப்பு உங்க வீட்டில் தங்கும் பொழுது, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் உங்களை நிரப்பும் பொழுது உங்க மனசுல மகிழ்ச்சி உண்டாகுதா இல்லைங்களா? அப்படிப்பட்ட மகிழ்ச்சி உங்களை சேரணும். உங்களை யாரும் ஒடுக்குறாங்கன்னு நீங்க என்ன செய்யக்கூடாது, கவலைப்படாதீங்க. அவ எரிச்சல் வேணும் அவனோடு இருக்கட்டும். சோத்திரம். ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்க பார்ப்பாங்க. ஒருவனுடைய வேலை முயற்சி பார்த்து அவனை கம்பெனியில் அடுத்த பதவி உயர்வு கொண்டு வருவாங்க. அது இவனுக்கு பொறாமையாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். அப்படிலாம் இராதபடிக்கு உங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் தாழ்த்துங்க. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, இன்னைக்கு எரிச்சலின் ஆவி எல்லாருக்குள்ளே வந்து, அது எப்படி நான் தானே முதல்ல இந்த வேலைக்கு வந்தேன், நான் தானே இப்படி செய்தேன், என்ன அங்கீகரிக்காம எப்படி என்று சொல்லி எரிச்சல் படுற ஆட்கள் இருக்காங்க. அடு அடுத்தவங்களை பற்றி பேசுவதில் ஆண்டவரே எவ்வளவு வஞ்சகமாக பேசுகிறாங்க. இவைகளுக்கெல்லாம் விலக்கி பாதுகாத்து அந்த எரிச்சல் எல்லாம் வேரோடு பிடுங்கி எரியப்படுவதாக. பலுகட்டும் பெருகட்டும், ஆட்கள் நடத்துங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.